வணக்கம். ஜி த்ரீ செய்திகளோடு இணைந்திருப்பது கார்த்திகை ஜோதி. கரூரில் தெய்வ திருமண விழாவிற்கு முகூர்த்த கால் நடும் விழா நடைபெற்றது. இனி விரிவான செய்திகள். கரூரில் பிரசித்தி பெற்ற அருள்மிகு அலங்காரவல்லி, அருள்மிகு சௌந்தரநாயகி உடனாகிய கல்யாண பசுபதீஸ்வரர் சுவாமி திருக்கோவிலில் வருடத்தின் பெரும்பாலான நாட்களில் பக்தர்கள் வேண்டுதல்களை நிறைவேற்றுவதற்காக தெய்வ திருமணம் செய்வது வழக்கம். அதனாலேயே கல்யாண பசுபதீஸ்வரர் என அழைக்கப்படுகிறார். அதே சமயம் ஆண்டுதோறும் கரூர் ஸ்ரீ மகா அபிஷேக குழு டிரஸ்ட் தொடர்ந்து தெய்வ திருமண விழாவை நடத்தி வருகின்றனர். அதன் அடிப்படையில் வரும் ஆகஸ்ட் எட்டாம் தேதி வெள்ளிக்கிழமை இருபத்தி ஏழாவது ஆண்டாக தெய்வ திருமணம் நடத்த முடிவு செய்துள்ளனர். தெய்வ திருமணம் நடைபெற இருப்பதை முன்னிட்டு முகூர்த்த கால் நடும் விழா கோயில் வளாகத்தின் முன்பு நடைபெற்றது. இந்நிகழ்வில் கரூர் ஸ்ரீ மகா அபிஷேக குழு டிரஸ்டின் தலைவர் ஆனிலை பாலகிருஷ்ணன் தலைமையில் முகூர்த்த கால் நடும் விழா நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் டிரஸ்டின் செயலாளர் எம் ஏ ஸ்காட் தங்கவேல், பொருளாளர் வெங்கடேசன் உள்ளிட்ட டிரஸ்ட் நிர்வாகிகள், பக்தர்கள், பொதுமக்கள் கலந்து கொண்டு முகூர்த்த கால் நடும் விழாவை சிறப்பித்தனர். ஜி த்ரீ செய்திகளுக்காக கரூர் மாவட்ட செய்தியாளர் ரா சம்பத்குமார்.